Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம HDFC பேங்க்கோட மார்ச் மாத குவார்ட்டரோட ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம ரிவ்யூ அண்டு ஃபாலோ அப்பாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் டிசம்பர் குவார்ட்டரோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணி. இப்போ மார்ச் குவார்ட்டரோட ரிசல்ட் வந்துட்டதுனால ஆல்மோஸ்ட் இதுதான் ஆனுவலைஸாகவும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இதை வந்து குவார்ட்டர் அண்ட் ஆனுவல் ரெண்டுத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா எஸ்டிமேஷன் வந்து எஸ்டிமேஷனுக்கு ஏற்ற அளவுக்கும் நம்ம பார்த்துக்குவோம். இந்த வருஷம் எவ்வளோ ஏறுதோ அவ்வளோ ஏறட்டும். இதில் நமக்கு இருக்கக்கூடிய என்னென்னலாம் குறையிறதுக்கோ கூடுறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இவங்களுடைய ரெவென்யூ குவார்ட்டர் இது வந்து நாலு குவார்ட்டரோட ரெவென்யூ வந்து டிடிஎம் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட டிடிஎம் கவர் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இல்லை கரெக்டாகவே கவர் பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி கொஞ்சம் கூடவே கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்தாப்பில் இபிஎஸ்ஸை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எண்பதுக்கு வந்து எண்பத்தி அஞ்சு எடுத்துட்டாங்க, அஞ்சு பாயிண்ட் கூட எடுத்துட்டாங்க. இப்போ வந்து இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு இந்த குவார்ட்டருக்கு எடுத்துருக்குறாங்க. அது போன குவார்ட்டரை காட்டிலும் பாயிண்ட் ஒன் கூட. ஸோ இப்போ நம்மளுடைய சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த குவார்ட்டருக்கான வேல்யூ எவ்வளோ வரும் ப்ளஸ் இந்த எண்பத்தி அஞ்சு வந்துருச்சு இல்லைங்களா, எண்ப எண்பத்தி அஞ்சு வந்துருச்சு, டிடிஎம் எண்பது. ஆனால் இவங்க நாலு குவார்ட்டரையும் கூட்டினோம்னா எண்பத்தி அஞ்சு வந்துருச்சு. ஸோ அப்போ எண்பத்தி அஞ்சுக்கான வேல்யூ எவ்வளவு, இவங்களுடைய எஸ்டிமேஷன் வந்து தொண்ணூறு போட்டிருக்கிறாங்க. One year forward E P S estimation தொண்ணூறு போட்டிருக்கிறாங்க. அப்போ தொண்ணூறுக்கு எவ்வளவு, இந்த மூணு வேல்யூ நம்ம போட்டு எடுத்துக்க போகிறோம். இதில் ஒரு கீயாக நோட்டிஃபை பண்ண வேண்டியது என்னன்னாக்க, நம்ம போன வீடியோ போடும்போது கூட இவங்களுடைய புக் வேல்யூ முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது தான் இருந்துச்சு டிசம்பர் குவார்ட்டர் வரைக்கும். ஆனால் மார்ச் குவார்ட்டரில் வந்து இவங்களுடைய புக் வேல்யூ ஐநூற்றி எழுபத்தி ஆறாக ஆயிருக்கு. இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, புக் வேல்யூ ஏறி இருக்குங்கிறது ஒன்று. ஏன் ஏறுச்சுன்னாக்க H D F C and H D F C bank வந்து மெர்ஜ் பண்ணது. ஆனுவல் ரிசல்ட் ரிப்போர்ட் வந்து பப்ளிஷ் ஆகும்போது இந்த ஃபிகர் வரும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இப்போவே இவங்க இந்த ஃபிகர் போட்டிருக்கிறாங்க. ஆனுவல் ரிசல்ட் பப்ளிஷ் ஆகும்போது இதே அளவுக்கு இருக்க போதா இல்லை இதை காட்டிலும் கூட போதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கு நம்ம வந்து எல்லா ப்ரைஸையும் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். அப்படி கால்குலேட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்குவோம். இதில் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்போ புக் வேல்யூ வந்து அதிரி புதிரியாக கூடிட்டதுனால இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ்லேருந்து கம்மியாகிறதுக்கான வேல்யூ நமக்கு கிடைக்கல. முன்னாடியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த குவார்ட்டர் ரிசல்ட் போட்டோம்னா ஆல்ரெடி அவங்க வந்து எஸ்டிமேஷனுக்கோ இல்லாட்டி டிடிஎம்க்கோ ஏறி இருப்பாங்க. இப்போ இந்த குவார்ட்டர் ரிசல்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு கீழே இறக்குவாங்க அப்படின்னு நம்ம ப பார்க்கலாம். ஆனால் இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, குவார்ட்டர்லி ரிசல்ட்டு அதே அளவுக்கு இருக்குது, டிடிஎம்மை கவர் பண்ணியிருக்கிறாங்க, அஞ்சு பாயிண்ட் கூட இருக்குது. ஆனால் புக் வேல்யூ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பாயிண்ட்டு கூடியிருக்கு. இரநூறு பாயிண்ட் கூடியிருக்கிறதுனால ரேட்டு வந்து கீழேயே இல்லை, மேலே தான் நிற்கிது.
அப்போ இவன் வந்து இதுக்கு மேலே இனிமேல் என்னத்தை சப்போர்ட் எடுக்க போகிறான், இதுக்கு மேலே இனிமேல் என்னத்தை சப்போர்ட் எடுக்க போகிறான், ஏன்னா எல்லா வேல்யூ மேலே தான் நிற்கிது, இதுக்கு மேலே இவன் இனிமேல் என்னத்தை சப்போர்ட் எடுக்க போகிறான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வெளிச்சமாக இது யோசனையாக இருக்குது. அநேகமாக இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டோடையே இந்த மந்த்லி எக்ஸ்பைரிக்கு உண்டான புல் பேக்கை வச்சுட்டு இவன் மேலே ஏறினான்னா நல்ல ப்ரைஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நம்மளுடைய எக்ஸல் ஃபார்முலா ஷீட்டில் நான் வந்து போட்டுட்டேன். இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ நான் மினிமத்தை மாத்திரமே நான் எடுக்கிறேன், மினிமம் மாத்திரமே எடுத்து நான் வேலை செய்கிறேன். இதில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன், ஏன்னா ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு. என்ன அந்த ரெண்டு பாயிண்ட் அப்படின்னு சொன்னாக்க, இந்த லோலேருந்து கால் பண் கால் கால்குலேட் பண்ணியிருக்கிறேன், இந்த லோலேருந்து கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். இந்த லோங்கிறது two thousand twenty two low, இது வந்து two thousand twenty four low. அப்போ டுவெண்ட்டி த்ரீ லோ எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் டுவெண்ட்டி த்ரீ லோ இங்கே இருக்குது. அதனால் டுவெண்ட்டி த்ரீ லோவுக்கு மேலே போயிட்டு திருப்பி கீழே இறங்கிட்டு, அதனால் இதை நான் எடுக்காமல் இதை மாத்திரம் எடுத்திருக்கிறேன். ஸோ இப்போ இதை வந்து எடுத்தோம்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது, இதை எடுத்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தேழு, ஒரு ஐம்பது ரூபா முன்னையோ பின்னையோ டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த ரேஞ்சை தாண்டி. இப்போ நமக்கு வந்து இந்த ஃபார்முலாவில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேல்யூஸ் கிடைக்க, இந்த ஃபார்முலாஸ் அப்ளை பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு கிடைக்கிது. லோ மினிமம் மாத்திரம் நான் எடுத்துக்கிறேன், மேக்ஸிமம் நான் எடுக்கலை. இதை எடுக்கலைங்கிறதுனால அதை ஏன் நம்ம மார்க் பண்ணிட்டு அதை மார்க் எடுத்து விட்ருவோம், அந்த மார்க்கை எடுத்து விட்ருவோம். அதையும் நம்ம கன்சிடர் பண்ணலேன்னு பண்ணிட்டு முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் அந்த மார்க்கை நம்ம எடுத்து விட்ருவோம். அதனால் மினிமம் மாத்திரம் தான் நான் எடுத்து விட்ருக்கிறேன். மினிமத்தை மினிமத்தை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு கிடைக்குது, இருபத்தி நாலு பதினேழு கிடைக்குது, இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறு கிடைக்குது. இந்த இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறுங்கிறது இபிஎஸ் ஒன் இயர் ஃபார்வேர்டுக்கு உண்டான வேல்யூ ஒன்று. அதை காட்டிலும் ஒரு இந்த புக் வேல்யூ கூடியிருக்கு, சப்சிக்வெண்ட்டாக ஜூன் குவார்ட்டர் கூடியிருக்கு அப்படின்னு சொன்னாக்க ஜூன் குவார்ட்டரோட எஃபெக்ட் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் எல்லாமே மாறும். நமக்கு ஜூன் குவார்ட்டரோட எஃபெக்ட் கொடுக்கும்போது அதோட இதையும் நம்ம ப்ளஸ் பண்ணிக்கணும். அப்படி வரும்போது அது வந்து நமக்கு கூட கிடைக்கும். ஸோ இப்போ அதுக்கு உண்டான ப்ரைஸை அப்படியே ஏற்றணும். ஏன்னா ஜூன் குவார்ட்டர்லேருந்து இதை நம்ம பார்க்க வேண்டியதில்லை, இந்த இடத்த மாத்திரம் பார்த்தா போதும். இப்போ நான் இந்த வேல்யூலாம் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணும்போது பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டு. ஏன் ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டுன்னா நான் இந்த வேல்யூலேருந்து கனெக்ட் பண்ணியிருந்தேன். பன்னெண்டு தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து கால்குலேட் பண்ணோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டு. இந்த வேல்யூலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி அந்த எழுபதோ அம்ப அந்த ரேஞ்சிலேருந்து கால்குலேட் பண்ணோம்னா பன்ன பதினெட்டு தொண்ணூற்றி மூணு. ஸோ இப்போ இந்த ரெண்டு வேல்யூக்கும் உண்டானது தான் நான் ரேஞ்சாக நான் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி அடுத்தது வந்து இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு அறுபது, இருபத்தி நாலு பதினேழு, இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறு இந்த ரேஞ்சுக்குள்ளே ஏதோ ஒன்று போகிறது. ஜூன் மாதம் ரிசல்ட்டு இன்னும் நல்லா கூட எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இதை தாண்டி போகும். ஏன்னா இந்த ஸ்கோர்லேருந்து இதை தாண்டி நம்ம அடுத்த ஸ்கோருக்கு கொண்டு போகணும். அப்போ நான் வந்து என்ன யோசிக்கிறேன்னாக்க, ஜூன் மாதம் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு போயிட்டு அது வந்து அதுக்கப்புறம் ஜூன் மாதம் ரிசல்ட் நல்லா வருவான்னு தோணுச்சுன்னா ரெண்டாயிரத்தி நானூறு போயிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஜூன் மாதம் ரிசல்ட் இபிஎஸ் எவ்வளோ வச்சுருக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி மேலே ஏறிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஆயிரத்தி எண்ணூறுக்கு சப்போர்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய யோசனையாக இருக்குது, என்னுடைய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. இப்போ வந்து இப்போதைக்கு கரண்ட்டாக இருக்கக்கூடியது நமக்கு இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நம்மளால் எடுத்துக்க முடியுது. ஸோ அப்போ வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு, இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு, இந்த மூணு இந்த ரேஞ்சுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல இது வந்து ஹையாக ஹை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன ஆகும், இந்த புக் வேல்யூ வரலை அப்படின்னு சொன்னால் என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம போட்டு பார்ப்போம். இப்போ இந்த புக் வேல்யூ வரலைன்னாக்க என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்ப்போம். முந்நூற்றி அறுபத்தொம்போது முந்நூற்றி அறுபத்தொம்போது அப்படின்னு சொன்னாக்க என்ன நடந்திருக்கும்? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு முந்நூ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழுங்கிறது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருக்கும். இந்த இந்த ஹையை ஒட்டி தான் இருக்கும். அவன் அஞ்சு பாயிண்ட் கூட எடுத்ததுனால அது கொஞ்சம் அதுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இவன் வந்து அந்த புக் வேல்யூ வந்து இரநூறு பாயிண்ட் கூடினதுனால நமக்கு ஒரு நூறுரூவா கூடுது. அந்த இரநூறு பாயிண்ட் கூடினதுனால நமக்கு வந்து ஒரு நூறுரூவா கூடுது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ த அதனால் நான் வந்து இப்படி நான் மார்க் பண்ணி வச்சுக்கிறேன், நான் ஹோப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த குவார்ட்டரில் இந்த குவார்ட்டர்லேயே இப்போவே இந்த மே மாதத்துலேருந்து ஜூன் மாதத்துக்குள்ளேயே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஜூன் மாத குவார்ட்டரில் இவன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்தான்னாக்க இந்த ரெண்டாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்சுக்கு போகலாம். ஒரு ஒரு குவார்ட்டராக வச்சுட்டு இருந்துட்டு செப்டம்பர் குவார்ட்டரில் டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டிசம்பர் குவார்ட்டரில் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதும் நான் நம்புகிறேன். இல்லை அதிரி புதிரியாக எல்லாம் மெர்ஜாக இருக்குது, புக் வேல்யூலாம் சூப்பராக வந்திருக்கு, ஏத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மொத்தமாக அடுத்த வருஷத்துக்கு சேர்த்து ஏற்றினாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள மார்க்கெட்டில் எது வேணாலும் நடக்கலாம். இதுதான் இவ்வளோதான் அப்படிங்கிறது நமக்கு இல்லை, என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அப்படியே பார்த்துட்டு எவ்வளோ தூரம் போகுதோ போடா அப்படின்னு சொல்லிட்டு ஏற விட்டுட்டு நம்ம எந்த இடத்துல திரும்பணும்னு ப்ராஃபிட் புக் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வந்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நான் முழுசாக நம்புகிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.